தவெக கிட்ட எந்த கூட்டணி கட்சிகள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
எல்லா யாராலும் வரலாம்.
ம்.
எலெக்ஷனுக்கு 24 ஹவர்ஸே ஒரு பெரிய டேட்டு தான், டைம் தான்.
ம். ம்.
ஸோ மார்னிங் வந்து பேசிட்டு ஈவினிங் வந்து கூட்டணி சேர்ந்தவங்களும் இருக்காங்க. பேசிட்டு ஈவினிங் சேராத, மத்தியானம் சேராமல் வெளில போனவங்களும் இருக்காங்க. அதனால் என்ன வேணாலும் நடக்கலாம். இது எல்லாமே சீட்டு பேரங்களும் பொட்டி பேரங்களும் தான், கைமாற்றல் தான்.
ம். ம். ம்.
பச்சையாக சொல்லணும்னா நம்ம ஒன்றும் பொய்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, எல்லாருக்கும் இது தெரிஞ்சது தான்.
ம்.
ஸோ இது வந்து எந்த அளவுக்கு சீட் அவங்களுக்கு கிடைக்கிது, எந்த அளவுக்கு அவங்களுக்கான பொட்டி கிடைக்குதுன்றதை வச்சு தான் எந்தெந்த கட்சி எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கும். ஸோ அவங்களுக்கு சாதகமாக இருக்கும் கட்சிகள் இருக்கும், சாதகம் இல்லாத கட்சிகள் வெளில வரும். நான் மறுபடியும் அதான் சொல்கிறேன், இந்த இரண்டு கட்சியை விட்டால் வேறு நாதி இல்லை, இவங்க கூட தான் நம்ம போய் நிற்கிற தலையெழுத்தே அப்படின்றத ஒரு புது ஐ ஓப்பனராக, ஒரு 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 என்ன சொல்லணும்னா ஒரு தமிழ்நாட்டு அரசியலுக்கே ஒரு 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 ஓப்பன் டோர் சொல்லணும், ஒரு ஐ ஓப்பனராக ஒரு இதை கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்காரு தவெக விஜயண்ணான்ற.
ம். ம்.
ஸோ அப்போ options are two more where this ADMK இல்லை இது திமுக அதிமுக கண்டிப்பாக காம்ப்ரமைஸ் சுச்சுவேஷனில் தான் இன்றைக்கி இருக்காங்க, இருந்து தான் ஆகணும்.
ம். இல்லை, சும்மா யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு ஒரு ஆப்ஷன் சொல்லுங்களேன். ம். ம்.
இல்லாத பட்சத்தில் யார் வேணாலும் வெளில வரலாம். பாமக வரலாம், விசிகா வரலாம்,
ம். பாமக விஜய் தலைமைக்கு வருவாங்கன்றீங்களா?
விசிகா வரலாம், என்ன காங்கிரஸே வரலாம், கம்யூனிஸ்ட்டு வரலாம்.
ம்.
இது கம்யூனிஸ்டே சொல்லிட்டாரு. சண்முகம் ஐயா பேசினதை பார்த்தீங்களா? அவர் எங்கே வந்து திமுக ஏதாவது சொல்லிடுறாரு, போட்டு கழுவி கழுவி தான் ஊற்றிருக்காரு. இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது, இதெல்லாம் விஜய்க்கு சில்லற ப்ராப்ளம்.
ம்.
அப்போ எதுக்கு உட்காந்துங்கன்னா அனலைஸ் பண்ணுறீங்க?
ம்.
நீங்கள் ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கீங்க, அவர் அன்டெஸ்டடு, அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இப்போ தான் வந்திருக்காரு, இவரெல்லாம் என்னடா அரசியலை கைட்ட போகிறாருன்னு சொன்னவங்க உட்காந்து இவ்வளோ மைன்யூட்டாக டீட்டெயில்டாக விஜய் கிட்ட இருக்கிற பிரச்சனைகள், கட்சியில் இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் சரி செய்யணும்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ என்ன கொடுக்குறீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தானே சார் வரும்.
ம்.
இன்ட்ரெஸ்ட் இல்லாத அதை பற்றி பேசவே மாட்டாங்க.
ம்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.